வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
உக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் தாக்குதல். உக்ரைன் ரஷ்யா போர் மீண்டும் ஒரு தீவிரமான கட்டத்தை எட்டியுள்ளது. நேற்று அக்டோபர் 25 சனிக்கிழமை அதிகாலை உக்ரைனின் பல நகரங்கள் மீது ரஷ்ய படைகள் கடுமையான ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தின. உக்ரைனிய அதிகாரிகள் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதல்களில் குறைந்தது 4 பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் 20 பேர் படுகாயமடைந்ததாகவும் உக்ரைனின் உள்நாட்டு விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக தலைநகர் கியவ் மற்றும் கார்கிவ் நகரங்களின் புறநகர் பகுதிகளில் உள்ள முக்கிய உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் இலக்கு வைக்கப்பட்டன. பல மின் நிலையங்கள் சேதமடைந்ததால் கடும் குளிருக்கு மத்தியில் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலென்ஸ்கி மேற்கு நாடுகளுக்கு மீண்டும் ஒரு அவசர வேண்டுகோளை விடுத்துள்ளார். அவர் ரஷ்யாவின் தொடர்ச்சியான வான்வழித் தாக்குதல்களை தடுத்து நிறுத்த தங்களுக்கு அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள் உடனடியாக தேவை என்று வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவின் முழு எண்ணெய் விநியோகத்திற்கும் கடுமையான பொருளாதார தடைகளை ஐரோப்பிய யூனியன் விதிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய கிழக்கு பதற்றம், காசாவில் புதிய தாக்குதல். அடுத்ததாக மத்திய கிழக்கு பகுதியில் நிலவி வரும் பலவீனமான அமைதி மீண்டும் குலைந்துள்ளது. யுஎஸ் எனப்படும் ஐக்கிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் முயற்சியால் கடந்த 2 வாரங்களாக காசாவில் ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் அமலில் இருந்தது. இந்தச் சூழ்நிலையில் நேற்று அக்டோபர் 25 சனிக்கிழமை அன்று மத்திய காசா பகுதியில் உள்ள நுசைரத் என்ற இடத்தில் இஸ்ரேலிய இராணுவம், அதாவது IDF, ஒரு துல்லியமான வான்வழித் தாக்குதலை நடத்தியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த தாக்குதல் இஸ்லாமிய ஜிஹாத் என்ற அமைப்பைச் சேர்ந்த ஒரு மூத்த உறுப்பினரை குறிவைத்து நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அந்த உறுப்பினர் இஸ்ரேலிய படைகள் மீது ஒரு பெரிய தாக்குதலை நடத்த உடனடியாக திட்டமிட்டிருந்ததாக IDF தங்களது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதலுக்குப் பிறகு நுசைரத் பகுதியில் உள்ள அலர்த்தா மருத்துவமனைக்கு 4 பேர் காயங்களுடன் கொண்டு வரப்பட்டதாக பாலஸ்தீனிய சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். அவர்கள் ஒரு சிவிலியன் காரில் பயணம் செய்தபோது தாக்குதலுக்கு உள்ளானதாக கூறப்படுகிறது.
இந்தச் சம்பவம் யுஎஸ் மற்றும் கத்தார் நாடுகள் முன்னெடுத்து வரும் நிரந்தர அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு பெரிய சவாலை ஏற்படுத்தியுள்ளது. சூடான் நெருக்கடி, அமைதிக்கான புதிய சர்வதேச குழு. உள்நாட்டுப் போரால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள ஆப்பிரிக்க நாடான சூடானில் அமைதியை கொண்டுவர ஒரு புதிய சர்வதேச முயற்சி தொடங்கப்பட்டுள்ளது. சூடானில் இராணுவத்திற்கும் RSF எனப்படும் துணை இராணுவப் படைக்கும் இடையே நடக்கும் கொடூரமான மோதலால் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த மோதலை தீர்ப்பதற்காக US எனப்படும் ஐக்கிய அமெரிக்கா, எகிப்து, சவூதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நான்கு சக்தி வாய்ந்த நாடுகள் இணைந்து ஒரு புதிய கூட்டு நடவடிக்கை குழுவை ஜாயிண்ட் ஆபரேஷனல் கமிட்டி அமைக்க ஒப்புக் கொண்டுள்ளன. இந்த முக்கிய ஒப்பந்தம் அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் வெள்ளிக்கிழமை நடந்த உயர்மட்ட கூட்டத்தில் எட்டப்பட்டு, நேற்று அக்டோபர் 25 சனிக்கிழமை அன்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த புதிய குழுவின் முதல் மற்றும் முக்கிய நோக்கம் சூடானில் உடனடியாக ஒரு மனிதாபிமான அடிப்படையிலான தற்காலிக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதாகும். அதனைத் தொடர்ந்து ஒரு நிரந்தரமான போர் நிறுத்தத்தை அடைவது, மோதலில் ஈடுபடும் இரு தரப்பினருக்கும் வெளிநாடுகளில் இருந்து கிடைக்கும் இராணுவ மற்றும் நிதி ஆதரவை நிறுத்துவது, இறுதியாக இராணுவ ஆட்சியிலிருந்து மீண்டும் மக்களாட்சிக்கு மாறுவதற்கான நிலையான வழிமுறைகளை உருவாக்குவது ஆகியவை இந்த குழுவின் இலக்குகள் என US மூத்த ஆலோசகர் மசாட் பவுலோஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் ஒரு கொடூரமான சாலை விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்தச் சம்பவம் நேற்று அக்டோபர் 25 சனிக்கிழமை அன்று நடந்தது. ஒரு தனியார் ஆம்னி பேருந்து கட்டுப்பாட்டை இழந்த ஒரு பைக் மீது மோதியதில் பேருந்தின் எரிபொருள் தொட்டி வெடித்துச் சிதறி பேருந்து முழுவதும் தீப்பற்றியது. இந்த கோர விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த 19 பயணிகளும் அந்த பைக்கை ஓட்டி வந்த நபரும் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்தனர். மொத்தமாக 20 பேர் இந்த துயரச் சம்பவத்தில் பலியாகியுள்ளனர். இந்த விபத்து குறித்து காவல்துறை நடத்திய விசாரணையில் நேற்று புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. விபத்து நடப்பதற்கு சற்று முன்பு அந்த பைக்கை ஓட்டி வந்த நபர் சிவசங்கர் ஒரு பெட்ரோல் பங்கில் இருந்து பைக்கை மிகவும் தாறுமாறாக அஜாக்கிரதையாக ஓட்டிச் செல்லும் CCTV எனப்படும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் கிடைத்துள்ளன. அவர் மது போதையில் இருந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
மேலும் அந்த பைக்கின் பின்னிருக்கையில் அமர்ந்து காயங்களுடன் உயிர் தப்பிய எர்ரிசுவாமி என்பவர் இந்த வழக்கின் முக்கியச் சாட்சியாக மாறியுள்ளார். அவரிடம் நடத்திய விசாரணையில் பைக்கின் சறுக்கல் காரணமாகவே இந்த விபத்து நடந்ததாக அவர் முதல் கட்ட தகவலை தெரிவித்துள்ளார். இந்தச் சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா பெண் மருத்துவர் தற்கொலை வழக்கில் இருவர் கைது. அடுத்ததாக மகாராஷ்டிரா மாநிலம் சதாரா மாவட்டத்தில் ஒரு பெண் அரசு மருத்துவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. இந்த வழக்கில் நேற்று அக்டோபர் 25 சனிக்கிழமை அன்று இரண்டு முக்கிய நபர்களை காவல்துறை கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் கோபால் பதானே என்ற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர், மற்றொருவர் பிரசாந்த் பங்கர் என்ற ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர். தற்கொலை செய்து கொண்ட அந்த பெண் மருத்துவர் இறப்பதற்கு முன் எழுதிய கடிதத்தில் சப் இன்ஸ்பெக்டர் கோபால் பதானே தன்னை மீண்டும் மீண்டும் பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் மோசமாக துன்புறுத்தியதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இவ்விருவரும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வழக்கில் ஒரு அதிர்ச்சிகரமான திருப்பமாக அந்த பெண் மருத்துவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின், அதாவது எம்பியின் அழுத்தத்தின் காரணமாக சில மருத்துவ அறிக்கைகளை தவறாக மாற்றி எழுதச் சொல்லி வற்புறுத்தப்பட்டதாகவும் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கொடுமையை கண்டித்தும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கோரியும் மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் மருத்துவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்தச் சம்பவம் மருத்துவ மற்றும் காவல்துறைகளில் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. இந்தூர் ஆஸ்திரேலிய வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் நகரில் இந்தியாவில் நடைபெறும் மகளிர் உலகக் கோப்பை கிரிக்கெட் போட்டிக்காக வந்துள்ள ஆஸ்திரேலிய அணியைச் சேர்ந்த இரண்டு வீராங்கனைகள் பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தச் சம்பவம் குறித்து ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியின் நிர்வாகத்தினர் அக்டோபர் 25 சனிக்கிழமை அன்று இந்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரில் இரண்டு வீராங்கனைகளை ஒரு நபர் பின்தொடர்ந்து வந்து தகாத முறையில் அவர்களை தொட்டு பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த புகாரின் அடிப்படையில் மத்திய பிரதேச காவல்துறை உடனடியாக செயல்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட நபரை கைது செய்துள்ளது. சர்வதேச வீராங்கனைகளுக்கு எதிரான இந்தச் செயல் நாட்டிற்கு பெரும் அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளது. கிரிக்கெட் வாரியமான BCCI எனப்படும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் இந்தச் சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் வெளிநாட்டு வீராங்கனைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
மொந்தா புயல் எச்சரிக்கை, வட தமிழகத்திற்கு ஆரஞ்சு அலர்ட். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி நேற்று அக்டோபர் 25 சனிக்கிழமை அன்று ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது மேலும் தீவிரமடைந்து நாளை, அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி மொந்தா என்ற புயலாக மாறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம், அதாவது IMD, அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தாய்லாந்து நாடு இந்த புயலுக்கு மொந்தா என்று பெயரிட்டுள்ளது. இதற்கு நறுமண மலர் என்று பொருள். இந்த புயல் சின்னம் தற்போது சென்னையின் தென்கிழக்கே சுமார் 890 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர பிரதேச கடற்கரையை நோக்கிச் செல்லக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் வட மாவட்டங்களில் பலத்த மழைக்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நாளை மறுநாள், அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று திருவள்ளூர், சென்னை மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழை பெய்யும் என்பதை குறிக்கும் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் கனமழையை குறிக்கும் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே தீவிரமாக இருக்கும் நிலையில் இந்த புதிய புயல் சின்னத்தால் சென்னை மாநகராட்சி தயார் நிலையில் உள்ளது. பருவமழை தொடர்பான பணிகளில் மட்டும் 22,000 பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக மாநகராட்சி நேற்று தெரிவித்துள்ளது. மீனவர்கள் கடலுக்குச் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் தமிழகத்தின் 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கரூர் சம்பவம், தவெக நிர்வாகிகள் மீது சிபிஐ வழக்கு. அடுத்ததாக தமிழக அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய கரூர் நெரிசல் சம்பவம் தொடர்பான முக்கிய செய்தி. கடந்த செப்டம்பர் மாதம் நடந்த இந்த சோக நிகழ்வில் 41 பேர் உயிரிழந்தது தொடர்பாக தற்போது மத்திய புலனாய்வுத்துறை, அதாவது சிபிஐ, விசாரணையை தொடங்கியுள்ளது. உச்சநீதிமன்றம் அக்டோபர் 13ஆம் தேதி இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டது. அந்த உத்தரவின் அடிப்படையில் சிபிஐ அதிகாரிகள் நேற்று அக்டோபர் 25 சனிக்கிழமை அன்று அதிகாரப்பூர்வமாக முதல் தகவல் அறிக்கையை, அதாவது எஃப்ஐஆரை பதிவு செய்துள்ளனர். இந்த எஃப்ஐஆரில் தமிழக வெற்றிக் கழகத்தின், அதாவது தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் இணைச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகிய 3 பேரின் பெயர்கள் முக்கியமாக குற்றம் சாட்டப்பட்டவர்களாக சேர்க்கப்பட்டுள்ளன.
கூட்ட நெரிசலுக்கு காரணமாதல், மரணம் விளைவிக்கும் கவனக்குறைவான செயல் உள்ளிட்ட பல பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கை மேற்பார்வையிட ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு சிறப்பு குழுவையும் உச்சநீதிமன்றம் நியமித்துள்ளது. சிபிஐ இந்த வழக்கை கையில் எடுத்திருப்பது இந்தச் சம்பவத்தின் அடுத்தகட்ட விசாரணையில் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. திருச்செந்தூர் கந்தசஷ்டி குவியும் பக்தர்கள், பலத்த பாதுகாப்பு. அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழா கடந்த அக்டோபர் 22ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் நாளை அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிந்து வருகின்றனர். இந்த ஆண்டு 10 லட்சம் வரையிலான பக்தர்கள் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் வரலாறு காணாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நேற்று அக்டோபர் 25 சனிக்கிழமை அன்று ஐந்தாம் நாள் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. பக்தர்கள் கூட்டம் அலைமோதுவதால் திருநெல்வேலி சரக காவல்துறை துணைத் தலைவர் சந்தோஷ் ஹடிமணி பாதுகாப்பு ஏற்பாடுகளை நேரில் ஆய்வு செய்தார். மொத்தமாக 4000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கோவில் வளாகம் மற்றும் கடற்கரை பகுதிகளில் ஏராளமான கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு தற்காலிக கட்டுப்பாட்டு அறைகள் மூலம் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பக்தர்களின் வசதிக்காக நெல்லை, தாம்பரம் போன்ற முக்கிய ஊர்களில் இருந்து திருச்செந்தூருக்கு சிறப்பு ரயில்களும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகின்றன.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.